வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் அப்பாவின் நினைவுகள். கதைக்குள்ள போலாமா? மதுராந்தகம் பஸ் ஸ்டாண்டில் பஸ் கிர் என்று பிரேக் அடித்து நின்றது. காவ்யா தன் ஏழு வயது மகன் பாபுவை ஒரு கையிலும் பேக்கை ஒரு கையிலும் எடுத்துக்கொண்டு கூட்ட நெரிசலில் சிக்காமல் பொறுமையாகவே இறங்கினாள். சுற்றி பார்த்தாள். அண்ணா சொன்ன டீ கடை எங்க? அதோ இங்க இருக்கு, சரி போய் வெயிட் பண்ணலாம் என்று பாபுவை அழைத்து கொண்டு நகர்ந்தாள். இதற்குள் காவ்யா என்ற குரலை கேட்டு டக்கென திரும்பியவள் தூரத்தில் சேகர் ஓடி வருவதை பார்த்து நின்றாள். அம்மா, மாமா இங்க வராரு என்று காவ்யாவின் கையை உதறிவிட்டு அங்கு ஓடி வந்து கொண்டிருந்த சேகரிடம் ஓடினான் பாபு. டேய் பாத்துடா, இரு இரு, மாமா வருவாரு என்று அவனுக்கு குரல் கொடுத்து கொண்டே அவன் பின்னால் ஓடினாள் காவ்யா. இதற்குள் பாபுவை அணைத்து தூக்கி கொண்டே, வாமா எப்ப வந்த, ரொம்ப நேரம் ஆகிடுச்சா என்று அவள் கையில் இருந்த பேக்கை வாங்கினான் சேகர். இல்லனா தோ இந்த பஸ்ல தான் வந்தோம். ஓ அப்படியா, சரி வா. ஆமா மாப்பிள்ள வரலையா? இல்லனா அவருக்கு இன்னைக்கு டபுள் டியூட்டி போட்டுட்டாங்க, அதுதான் நாளைக்குதான் வீட்டுக்கே வருவாரு, வந்ததும் கிளம்பி வந்துடுறேன்னு சொன்னாரு. அட கடவுளே, சரி வா என்று அங்கே வெளியே நிறுத்தி வைத்திருந்த பைக்கிடம் அழைத்து சென்றான். அரை மணி நேரத்தில் வீட்டை அடைந்ததும் காவ்யா பைக்கில் இருந்து இறங்கி வாசலில் நின்று பார்த்தாள். வீட்டில் புதிதாக சுண்ணாம்பு அடிக்கப்பட்டிருந்தது. மாடியில் ஷாமியானா போட்டுக் கொண்டிருந்தனர். சேர்களை எடுத்துக்கொண்டு சில ஆட்கள் மாடிக்கு சென்று கொண்டிருந்தனர். வண்டியில் இருந்து மளிகை சாமான்கள், பூஜை சாமான்களை இறக்கி கொண்டிருந்தனர் நான்கைந்து பேர். இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டு அமைதியாகவே உள்ளே சென்றாள் காவ்யா. என்னம்மா வா என்றான் சேகர் பாபுவை தூக்கி கொண்டு. என்னன்னா நம்ம சொந்தக்காரங்க யாரும் வரலையா? கூட்டமே இல்ல. இல்லம்மா, நம்ம மாமா சித்தப்பாக்கு மட்டும்தான் சொன்னேன், அப்புறம் நம்ம தெரு ஆளுங்க அவ்வளோதான். வீக் டேஸ்ல அவங்க அவங்களுக்கு வேலை இருக்கும், சொன்னாலும் யாரும் வரமாட்டாங்க, எதுக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டு, அதுதான் முக்கியமான ஆளுங்களுக்கு மட்டும் சொன்னேன். போதுமா, எல்லாரையும் கூப்பிட்டுட்டு நமக்கு தான் அலைச்சல். அதுதான் பத்தாவது நாள் காரியத்தப்பவே எல்லாத்தையும் கூப்பிட்டு செஞ்சோமே, அது போதும், ஒரு வருஷம் ஆகிடுச்சு, அப்புறம் என்ன என்று சேகர் கூறிக்கொண்டிருக்கும் போதே உள்ளே இருந்து சேகர் மனைவி கௌரி ஓடி வந்தாள். வா காவ்யா, என்னம்மா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வரக்கூடாது, கரெக்டா இன்னைக்குதான் வரணுமா? இல்ல அண்ணி, இயர் ரெண்டுன்றதால ஆபீஸ்ல வேலை சரியா இருந்தது, லீவு எடுக்க முடியல. சரி உள்ள வா என்று அவளை அழைத்து சென்றாள். உள்ளே சென்ற காவ்யா ஹாலில் வைக்கப்பட்டிருந்த தனது தந்தையின் போட்டோவை விழுந்து வணங்கினாள். அதில் இருந்த தனது தந்தையின் அன்பு முகத்தை பார்த்ததும் அவள் கண்களில் நீர் தேங்கியது.
நான் வரேன்னு ஃபோன் போட்டா போதும், ஒரு ஆட்டோ பிடிச்சிக்கிட்டு வந்து ஒரு மணி நேரம் முன்னாடியே பஸ் ஸ்டாண்ட்ல வந்து உக்காந்துக்கிட்டு எனக்கு ஃபோன் போட்டுக்கிட்டே இருப்பாரு. என்னை பார்த்த உடனே அவர் முகத்துல அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும். அம்மா இருந்த வரைக்கும் நான் வரேன்னு எனக்கு பிடிச்ச போண்டாவையும் சட்னியும் செஞ்சு வச்சிருவாங்க. அப்பா பஸ் ஸ்டாண்ட் பக்கத்திலேயே இருக்கிற மார்க்கெட்ல எனக்கு பிடிச்ச காய்கறிங்க, பாபுக்கு பழங்க எல்லாம் வாங்கிக்கிடுவாரு. இன்னும் ஏதாவது வேணுமான்னு என்னை தொந்தரவு பண்ணி கேட்டு கேட்டு எல்லாம் வாங்கி வச்சுப்பாரு. அம்மா போனதும் அன்னிக்கிட்ட எனக்காக போண்டாலாம் செய்ய சொல்ல தயங்கிக்கிட்டு என்னையும் பாபியும் எதிர்க்க இருக்கிற ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போய் வாங்கி கொடுத்து வீட்டுக்கு கூட்டிட்டு போவாரு. ஆனா இப்ப அவர் இல்ல. நான் வரும்போதே என்னை ஆசையா கூப்பிட்ட அந்த வாய் எங்க? என்னை கட்டி தழுவிக்கிற அந்த கை எங்க? அப்பா அப்பா என்று லேசாக விம்ம ஆரம்பித்தாள். என்ன காவியா, எழுந்துடு. அப்பா எங்க போயிட்டாரு? நம்ம கூட தான் இருப்பாரு, எழுந்துடுமா என்று அத்தை பரிமளா கூற உள்ளிருந்து கௌரி காப்பி எடுத்து வந்து கொடுத்தாள். பாபு, ஹார்லிக்ஸ் குடிக்கிறியா, பூஸ்ட் போடவா என்று பாபுவை தூக்கி கொண்டு உள்ளே சென்றாள் அண்ணி. காப்பியை குடித்து விட்டு, அண்ணா நான் அப்பா ரூம்லயே தங்கிக்கிறேன், என் பேக் அங்கேயே வச்சுடு என்றாள் சேகரை பார்த்து. சரிம்மா, காப்பி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோ வா என்று அவள் பேக்கை எடுத்துக்கொண்டு மாடிக்கு சென்றான் சேகர். மௌனமாக மாடிக்கு சென்ற காவியா அங்கு தனது அப்பாவின் கட்டிலில் சென்று அமர்ந்தாள். என்ன இது, ரூம்லாம் வெறிச்சோடி இருக்கு. அப்பாவோட ஈசி சேருங்க, அதுல தானே அப்பா எப்பவும் படுத்துட்டு இருப்பாரு. அந்த சேர் அவருக்கு ரொம்ப பிடிக்குமே. அந்த பிளாஸ்க் அது எங்க? அவர் எப்பவும் வெந்நீர் வச்சு அதுல குடிச்சிட்டு இருப்பாரே. ஒரு வாட்டி அம்மா கூட திருப்பதிக்கு போகும்போது வழியில ஏதோ ஒரு ஹோட்டல்ல தண்ணிய குடிச்சிட்டு த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னு ரொம்ப அவஸ்தைப்பட்டாரு. அதுக்கப்புறம் தான் அந்த பிளாஸ்க வாங்கினாரு. அம்மாவும் அப்பாவும் எங்கேயாவது வெளியில போகும்போது அம்மா கரெக்டா அப்பாக்கு அதுல வெந்நீர் போட்டு எடுத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் வீட்டுல இருக்கும் போதே அப்பா வெந்நீர் தான் குடிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு அதுல காலையில வெந்நீர் போட்டு வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் தான் அம்மா போனதுல இருந்து அப்பாவே அதுல வெந்நீர் போட்டு தன்னோட பக்கத்திலேயே வச்சிட்டு இருப்பாரு. ஆனா இப்ப அது எங்க என்று சுற்றி சுற்றி தேடினாள். என்ன பாக்குற காவியா என்றான் சேகர். அண்ணா, அப்பாவோட ஈசி சேரு பிளாஸ்க் எதுவுமே காணமே, எங்க? அதுவா, அதெல்லாம் எதுக்கு அடப்புன்னு தோட்டத்து வீட்டுல தூக்கி போட்டுட்டோம். அப்பா இருக்கும் போது அது தேவைப்பட்டது, இப்ப எதுக்கு வேஸ்டா? அந்த பிளாஸ்க்ல எல்லாம் நம்ம ஒன்னும் குடிக்க போறதில்ல, அதுதான் தூக்கி எங்கேயோ போட்டோம். சரிம்மா, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு என்று கீழே சென்றான் சேகர். அட கடவுளே, அப்பா ஞாபகமா அந்த பொருள் எல்லாம் பத்திரமா இருக்கும், நாம அதை பார்த்தாவது ஆறுதல் அடையலான்னு வந்தோம். இப்படி அப்பாவோட எந்த பொருளும் இங்க இல்லையே.
அம்மா அப்பா இந்த வீட்டுல இருந்ததுக்கான எந்த அடையாளமும் இதுல இல்ல. அவங்க இந்த வீட்டுல சந்தோஷமா வாழ்க்கை நடத்தினது, ஒவ்வொரு பொருளும் கஷ்டப்பட்டு வாங்கினது, அத வாங்கி பத்திரமா பாத்துக்கிட்டது, அத ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து பூரிச்சது, இதெல்லாம் எங்க? அவங்களோட அதுவும் காணாம போயிடுச்சா? அவ்வளவுதானா மனிதனோட வாழ்க்கைக்கான அடையாளங்கள்? அவன் ஆசையா சேர்த்த பொருளுக்கான மதிப்பு அவனோடவே அது மறைஞ்சிடணுமா? அது பெத்த அப்பாவா இருந்தாலும் அவ்வளவுதானா? அம்மாவா இருந்தாலும் அவ்வளவுதானா? ஹம், என்னடா இது என்று அமைதியாக கட்டிலில் படுத்தாள். ஆஹ், இந்த கட்டிலும் இன்னும் எத்தனை நாளைக்கு இங்க இருக்குமோ என்று அவள் நினைத்து கொண்டு இருக்கும் போதே கௌரி உள்ளே வந்தாள். தோ இந்த கட்டிலு தான் என்று கட்டிலை காண்பித்துக் கொண்டிருந்தாள். அங்கு உள்ளே வந்து கொண்டிருந்த இரண்டு மனிதர்களை பார்த்து காவியா பட்டனை எழுந்ததும், சாரி காவியா, கட்டில பார்க்க ஆளுங்க வந்தாங்க, அதுதான், கொஞ்சம் இரு என்று அவர்களை உள்ளே அழைத்தாள். காவியா எழுந்து சற்று நகர்ந்து நின்றாள். வந்திருந்த அந்த இரண்டு மனிதர்களும் அந்த கட்டிலை சுற்றி சுற்றி பார்த்தனர். என்ன பாக்குறீங்க? எல்லாம் பர்மா தேக்கு, அந்த காலத்துல எங்க மாமனார் வாங்கினது என்றாள் கௌரி. சரிம்மா, நாங்க என்ன சந்தேகத்திலையா பார்த்தோம், எங்க வேலை அதுதான். நாங்க போய் எங்க முதலாளி கிட்ட சரியா சொல்லணும் இல்ல, அதுதானே எங்க பொழப்பு. சரி, எப்ப எடுத்துட்டு போறதுன்னு நீங்க சொன்னா நாங்க வந்துடுறோம் என்றான் ஒரு மனிதன். நாளைக்கு எங்க வீட்டுல எங்க மாமனாருக்கு ஒரு வருஷம் திதி பண்றோம், அதனால நாளான்னைக்கு வாங்க, நான் அதுக்குள்ள எல்லாம் எடுத்து வச்சிடுறேன் என்றாள் கௌரி. சரிம்மா என்று அவர்கள் சென்றதும், நீ படுத்துக்க காவியா, இந்த கட்டில விலை பேசிட்டோம், பழைய மாடல் கட்டிலு இன்னும் எத்தனை நாளைக்கு இருக்கும், அதுதான் கொஞ்சம் நல்லா இருக்கும் போதே இதை வித்துட்டு புதுசா ஒண்ணு வாங்கிடலான்னு என்று கீழே சென்றாள் கௌரி. காவியா அமைதியாக கட்டிலில் அமர்ந்தாள். மறுநாள் அப்பாவின் திதி நடந்தது. காலையே காவ்யாவின் கணவன் ரவி வந்து இறங்கினான். வந்திருந்த அனைவரும் சாப்பிட்டு சென்றனர். ஐயருக்கு தட்சணை கொடுத்து அனுப்பினான் சேகர். தனது கணவனுடன் சேர்ந்து சாப்பிட அமர்ந்தாள் காவ்யா. அவர்கள் அருகில் அமர்ந்த பாபு, அம்மா அம்மா, எனக்கு பாட்டியோட அந்த ஓவல் ஷேப் தட்டு தான் வேணும் என்று அடம் பிடித்தான். செல்லம் பாபு, அது எங்கேயோ மேல எடுத்து போட்டுண்டாடா என்றாள் கௌரி. அவளை அதிர்ச்சியாக பார்த்த காவ்யாவை பார்த்து, பழைய சாமான்லாம் எடுத்து பரண் மேல போட்டுட்டோம், அதெல்லாம் தேய்ச்சிட்டு உட்கார முடியல, பீங்கான் தட்டுனா ஈஸியா இருக்கும், தேய்க்கவும் வசதியா இருக்கும், அதுதான் என்று உணவு பரிமாற ஆரம்பித்தாள். சாப்பாடு பிசைந்து கொண்டிருந்த காவ்யாவின் கைகளில் இரண்டு சொட்டு கண்ணீர் விழுந்தது. யாரும் பார்க்காதவாறு விறுவிறுவென தன் கண்களை துடைத்துக் கொண்டு சாப்பிட்டு எழுந்தாள். நெருங்கிய உறவுகளும் புறப்பட்டு சென்றனர். சரி மச்சான், நாங்க கிளம்புறோம், நாளைக்கு எனக்கு டியூட்டி இருக்கு என்றான் ரவி பாபுவை தூக்கி கொண்டு. மாப்பிள, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என்ன மச்சான் சொல்லுங்க என்று பாபுவை இறக்கி விட்டான் ரவி. காவ்யாவும் கௌரியும் அங்கு வந்து நின்றனர்.
ஒண்ணுமில்ல மாப்பிள்ள, இந்த வீட்டுல நம்ம காவியாக்கும் சம உரிமை இருக்கு. அப்பா உயில் எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. நானும் விசாரிச்சு பார்த்தேன், தோராயமா ஒரு அமௌண்ட் வருது. நாங்க இப்போதைக்கு இந்த வீட்டை விற்க வேண்டாம்னு பாக்குறோம். ஏன்னா எனக்கும் இங்கதான் வேலை, பசங்களுக்கும் இங்க வசதியா இருக்கும். அதனால இந்த வீட்டை கொஞ்சம் ஆல்டர் பண்ணி கட்டலான்னு நினைக்கிறோம். அதனால இப்பவே நீங்க உங்க பங்குக்கான அமௌண்ட்டை வாங்கிக்கிட்டா நான் அப்புறம் வேலையை ஆரம்பிச்சிருவேன். கௌரியோட அப்பாவும் கொஞ்சம் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காரு என்று தயங்கினான் சேகர். மச்சான், மாமா எனக்கு எவ்வளவோ செஞ்சிருக்காரு. அவருதான் என்னை படிக்க வச்சு ஆளாக்குனது. நான் இன்னைக்கு சாப்பிடுறேன்னா அது அவர் எனக்கு கொடுத்த படிப்பால தான். அது மட்டும் இல்ல, அனாதையான எனக்கு அவர் பொண்ணை கொடுத்து ஒரு குடும்பத்தையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. அவர்தான் எனக்கு உழைப்போட அருமை என்னன்னு சொல்லி கொடுத்தவரு. எப்பேற்பட்ட நிலைமை வந்தாலும் நீ உன் கடமையத்தான் முதல்ல செய்யணும்னு சொல்லுவாரு. அதை நான் வேத வாக்கா எடுத்துக்கிட்டு இன்னைக்கும் உழைச்சிட்டு இருக்கிறேன். நான் உழைச்சி என் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு தேவையானதை செய்வேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனா இது காவியாவோட சொத்து, அதை வேண்டான்னு நான் சொல்ல எனக்கு அதிகாரம் இல்ல. அவ என்ன சொல்றான்னு நீங்க அவகிட்டே கேட்டுக்கோங்க என்றான் அமைதியாக. சேகர் காவியாவை பார்த்தான். அண்ணா, அம்மாவும் அப்பாவும் இந்த வீட்டுல எப்படிலாம் வாழ்ந்தாங்கன்றது நமக்கு தெரியும். அவங்க எவ்வளவுலாம் கஷ்டப்பட்டு இந்த வீட்டை கட்டினாங்க, இதுல இருக்கிற பொருளை வாங்கினாங்க, இதை நாம எப்படிலாம் பாத்துக்கணும்னு அடிக்கடி சொல்லுவாங்க. அதை நான் மறக்கல. அவங்க போனதும் அந்த பொருளை பார்த்தாவது நான் நிம்மதி அடையலன்னு தான் இங்க வந்தேன். ஆனா அவங்களோடவே அந்த பொருளுக்கும் மதிப்பு போயிடுச்சுன்னு இங்க வந்ததும் தான் தெரியுது. இனிமே இங்க இருக்கிறது வெறும் செங்கல்லும் சிமெண்ட் தான். அதையும் நான் பங்கு போட்டு எடுத்துக்கிட்டா அது அவங்களே கூறு போட்ட மாதிரி தான். அதனால நீயே இதை வச்சுக்க. நான் எங்க கையெழுத்து போடணுமோ சொல்லு, வந்து போட்டு கொடுத்துட்டு போயிடுறேன் என்று தனது கணவனுடன் காரில் ஏறினாள். இத்துடன் அப்பாவின் நினைவுகள் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.